Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? Vendhaya Keerai, சிக்கன், இந்த மொச்ச மொச்சப்பருப்பு எல்லாம் வச்சு நம்ம எப்படி ஒரு குருமா ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பாருங்க Vendhaya Keerai எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி கழுவி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க, மண் இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு இருக்கட்டும். எண்ணெய் சூடு இருந்ததும் நான் ஒரு அஞ்சு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்து போட்டிருக்கேன். அதை சேர்த்திட்டு லேசாக வரப்பட்டுங்க. பாருங்க, லேசாக வரப்பட்டோன்னே இப்போ வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். ரொம்ப வெங்காயம் செவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கி இருந்தா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்ப இந்த குருமாக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்ப கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் யூஸ் போடுறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் இந்த மாதிரி நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. இப்ப நம்ம இந்த சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கோம். நான் எலும்பு இல்லாத சிக்கனா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த காரம் உப்பு எல்லாமே இதுலயும் நல்லா கலந்து விடட்டும். நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். நீங்க கட் பண்ணி சேர்த்திக்கலாம் வேணுன்றவங்க. ஆனா நான் எப்பவுமே கொஞ்சம் பேஸ்ட்டை தான் அரைச்சு ஊத்திக்குவேன். இப்ப பிள்ளைங்க சாப்பிடும்போது அந்த தோல் தோலா எடுத்து வைக்க மாட்டாங்க.
இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி தக்காளி எல்லாம் ஒன்று போல எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நான் மொச்சப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது பச்சை, இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா நான் தண்ணியில போட்டு வச்சிருக்கேன் நறுக்கிட்டு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுத்து வெந்தயக்கீரை நம்ம இந்த பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெந்தயக்கீரை சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல அப்படியே மூடி வைங்க. அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வைங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துட்டு நல்லா கலந்து பாருங்க. கீரை எல்லாம் அப்படியே நல்லா இதாயிடுச்சு. இப்போ நான் அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் இது ஒரு இதுக்கு ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தக்காளி அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி நான் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கேங்க. இதுக்கு இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அது பத்தாது. இன்னொரு அரை டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்திருக்கேன். காரம் போதுமான அளவு, அதனால நான் காரம் சேர்த்தல. வேணுன்றவங்க காரம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்தோடனே பார்க்கலாம். வாங்க, ரெண்டு விசில் விட்டாச்சு. இப்போ விசில் போயிடுச்சு. நல்லா கலக்கி விட்டு பாருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன், மொச்சப்பருப்பு, உருளைக்கிழங்கு, வெந்தயக்கீரை இதெல்லாம் வச்சு ஒரு குருமா ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு சப்பாத்தி காம்பினேஷன் நல்லா இருக்கும். ரச சாப்பாட்டுக்கு இது நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.